கரணத்தை பிடித்தா மட்டும் காரிய வெற்றியா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது கரணம் அப்படிங்கிறது அம்மா மாதிரி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா கரணம் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு கரசை கரணத்துல பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கர்ணநாதன் யாரு? சந்திரன். சந்திரன் வந்து கோஜாரத்துல எப்பயும் ஒரே நட்சத்திரத்துல இருப்பாரா? இருக்க மாட்டாரு. இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்துல இருந்தாருன்னா நாளைக்கு அடுத்த நட்சத்திரத்துல, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிச்சுட்டே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது யோகமான நட்சத்திரங்கள்ல கர்ணநாதன் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுப்பாரு. அதே வந்து அவயோகத்தன்மையா இருக்கக்கூடிய இப்ப கரசை கர்ணம் பிறந்திருக்கிறீங்க, ஆனா அவங்களேவும் வந்துட்டு நீங்க என்ன கர்ணத்துல பிறந்தாலும் யோகம் கண்டுபிடிக்கணும். அந்த யோகத்துல இப்ப வஜ்ரநாம யோகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அவயோகி என்ன வரும்? சூரியன் வரும். அப்ப சூரியன்னா உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரமுமே வந்து உங்களுக்கு வந்து அவயோகியா வரும். அப்ப இந்த சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல போகும்போது உங்களுக்கு நன்மை செய்வாரா? கண்டிப்பா செய்ய மாட்டார். அப்ப நீங்க வந்து எதை வந்து புனிதப்படுத்தணும்? இப்ப நீங்க உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்களை அந்த அவயோகியை வந்து எப்படி நீங்க வந்து பரிகாரம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோல விழாவரியா சொல்லித்தரேன். ஆனா இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல வந்து என்னன்னா, யோக நட்சத்திரங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய கர்ணநாதன் பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அப்ப அதுக்காகத்தான் நம்ம வந்து கர்ணநாதனை எப்படி இயக்கிறது, கர்ணநாதனை இயக்கினால் காரிய வெற்றி, அதாவது எப்படி காரிய வெற்றி, இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், படிப்பு வராம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த படிப்பு வரும். அதே மாதிரி வந்துட்டு தொழில் ரீதியா கஷ்டப்படுறாங்க, பண வரவு செலவுல பிரச்சனை இருக்கு, முக்கியமா வந்து உறவு ரீதியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கையை எதுக்குடா வாழ்றோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா இந்த எல்லா பிரச்சனையும் கர்ணநாதன் கண்டிப்பா நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஆனா நீங்க பிறந்த கரணம் என்ன, அந்த கர்ணநாதன் யாரு, அந்த கர்ணநாதனுடைய நட்சத்திரங்கள் என்ன, அந்த நட்சத்திரங்களை நீங்க ஆக்டிவேட் செய்ய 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 உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது உறுதி. அது என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய இத்தனை வருஷ அனுபவத்துல நான் படிச்ச பாடம். ஏன்னா அதை சொல்றேன் இல்லையா, அம்மா கர்ணங்கிறது யாரு? அம்மா. அம்மா என்னைக்கு வந்து நம்மளை கை விடுவாங்க இல்லையா? அம்மாவை வந்துட்டு எல்லா உயிர்களுக்குமே வந்து அம்மாங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதே மாதிரிதான் கர்ணத்தை பிடித்தால் காரிய வெற்றி. ஆனா கர்ணநாதனை பிடிக்கிறதை விட கர்ணநாதனுடைய நட்சத்திரங்களை நீங்க புனிதப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகளை எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த செக்ஷன்ல கடினா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு வந்து இப்போ
அந்த யோகி உபயோகியை எப்படி வளர்பிறைக்கு தேய்பிறைக்கு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால என்னென்ன நன்மைகள் நம்ம வந்து அடைய முடியும், அது சரியாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதனால என்ன நன்மைகளை வந்து நம்ம அடைய முடியுங்கிறது பார்ப்போம்.
ஆமா, ஓகே.
ஓகே.
இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து வஜ்ரநாம யோகத்துல பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து மெயின் யோகி யாரு? சந்திரன். யோகி வந்து சந்திரன். ஆனா கெட்டது பண்றதுக்கே வந்து பவர் அதிகமா வேணும். அப்போ கெட்டதையெல்லாம் உடைச்சு நன்மை செய்யறதுக்கு எவ்வளோ பவர் வேணும் இல்லைங்களா? அதனாலதான் இந்த உபயோகிங்கிற ஒண்ணு கண்டிப்பா வந்து வேலை செஞ்சே ஆகும். அப்போ நீங்க வளர்பிறையில பிறந்திருந்தீங்க அப்படின்னா இப்ப வஜ்ரநாம யோகத்துக்கு வந்து யோகி சந்திரன், உபயோகி
அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பத்திரைக்கரண நேயர்களுக்கு உண்டான பலன்கள் பரிகார சிஸ்டம்கள்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. சதுஸ்பாத கரணத்துக்கு பார்க்க வேண்டியது இருக்கு. கிப்சோட கரணத்துக்கு வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அது இல்லாமல் இது வந்து ஸ்பெஷலாக வந்து என்னன்னா நவகிரக பூஜையை வந்து நம்ம வந்து வீட்டில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக நமக்கு வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ இந்த உபயோகம் யோகம் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு மற்ற அதே லைனாக நம்ம வந்து ஒன்றா பார்க்கலாம்.
கண்டிப்பா யோகி சந்திரன். வளர்பிறையா பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகி வந்து குரு பகவான் இல்லையா? இதுவே வந்து தேய்பிறையில பிறந்திருந்தீங்கன்னா உபயோகி வந்து அசிஸ்டண்ட், அதாவது யோகிக்கு அசிஸ்டண்டா இவர் வேலை செய்வார். இவர் வந்து கேது. கேது. அப்ப இந்த மாதிரி சந்திரன் நின்ன நட்சத்திரத்திலிருந்து நாலாவது வீட்டுல எந்த கிரகம் வருதோ அதுதான் உபயோகியா வேலை செய்யும். இதுதான் வந்துட்டு வளர்பிறைனா முன்னோக்கி நாலாவது ராசி மண்டலத்துல எந்த வீடோ அது.
மூணாவது நட்சத்திரம்.
தேய்பிரியா இருந்தா பின்னோக்கி 4வது வீடு. இதுதான் வந்து நம்ம வந்து உபயோகியா எடுக்கக்கூடியதோட கணக்கு. இதை வந்து நீங்க வகுப்புல ரொம்ப டீட்டெயில்டா புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா நீங்க வந்து ஜாதகத்துல வந்து நல்ல ஒரு ஞானமும் அறிவும் இருந்தா மட்டும்தான் இந்த யோகி அவயோகி இதெல்லாம் டீட்டெயில் தெரியும். இது
பத்திரை கரணத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய தேதி, நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படின்னு பதிவு பண்ணுங்க. ஸோ உங்களுடைய பலன்கள் கேட்கறதா இருந்தாலும் சரி, பரிகார உதவி கேட்கறதா இருந்தாலும் சரி, பதிவு பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதை பற்றி பார்க்கலாம்.
பத்தரை கரணம். இப்ப நீங்க சொல்லுவீங்க, இல்ல என்னோட ஜாதகத்துல விஷ்டின்னு போட்டிருக்கு மேடம், நீங்க என்ன பத்திரைன்னு சொல்றீங்க அப்படின்னு. பத்திரையோட 4 பாதத்துல கடைசியில வரக்கூடியதான் விஷ்டி. ஸோ விஷ்டினாலும் பத்திரை கர்ணனாலும் கர்ணநாதன் கேது தான். ஓகேங்களா? இப்ப இந்த பத்திரை கர்ணத்துக்கு விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா சேவல். இவங்க வந்து சேவலை வந்து தொட்டு வழிபடலாம். சேவல் ஃபுட் அந்த கொன்னு சாப்பிட்றது சாப்பிடக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா அது வந்து டீஆக்டிவேட் ஆயிடும். ஓகே, அடுத்தது இப்ப நீங்க கேதுவை வந்து பத்திரக்கரணத்துடைய கர்ணநாதன் கேதுவை பலப்படுத்துறதுக்கு யாரை பலப்படுத்தணும்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் அஸ்வதி நட்சத்திரம். அஸ்வதி நட்சத்திரத்துடைய தெய்வம் யாரு? சரஸ்வதி இல்லைங்களா? ஃபுட்டு எது? கேஷ்யூ நட்டு, முந்திரி பருப்பு இருக்குல்ல, எல்லாத்துக்கும் பிடிக்கும். பாயசத்துல முந்திரி பருப்பு போட்டிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அந்த முந்திரி பருப்பு தான் அஸ்வதி இயக்கணும்னா ஈஸியா முந்திரி பருப்பு எடுத்து சாப்பிட்டாலே அஸ்வதி இயங்கும். ஓகேங்களா? அப்புறம் அம்பாள் வந்து கூத்தனூர் சரஸ்வதி தேவி வழிபாடு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பண்ண பண்ண பத்திரை கரணம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். கோவிலுக்கு போகணும் அப்படின்னா கொல்லிமலை அர்ப்பலேஸ்வரர் கோவிலுக்கும் நீங்க போகலாம். அப்புறம் வந்து இந்த கொள்ளு தெரியும் இல்லையா? அந்த கொள்ளு வாங்கி குதிரைக்கு ஃபுட்டு கொடுக்கலாம். கொடுக்க கொடுக்க கூட இந்த அஸ்வதி நட்சத்திரத்தை வந்து தொழில் செய்யற இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குதிரையோட படத்தை வச்சிருப்பாங்க. கவனிச்சிருக்கிறீங்களா? ஏன்னா நல்லா ஸ்பீடா ஓடணும் அப்படின்னு. அது வந்து அஸ்வதி நட்சத்திரத்துடைய இது வந்து சேவல் தான், விலங்கு வந்து சேவல் தான். ஆனா அது ஒரு வகையில குதிரை. அஸ்வதி நட்சத்திரத்துடைய விலங்கு குதிரையாகவும் வரும். அதனாலதான் அந்த குதிரை படத்தை வைக்கிறது, வெள்ளை குதிரைக்கு வந்து ஃபுட்டு வாங்கி கொடுக்கறது. அது எஸ்பெஷலி வெள்ளை குதிரை. நீங்க தொழில் செய்யற இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா வெள்ளை குதிரை ஓடுற மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க. அது வந்து அஸ்வதி வந்து இயக்கிறதுக்கு தான். அடுத்தால மகம்.
மக நட்சத்திரத்தை பத்தி சொல்லணும். ஏன்னா மக நட்சத்திரத்துக்கு வந்து முன்னோர் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாரு? உங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி. அவங்க இறந்தா கூட என்ன நினைப்பாங்க தெரியுமா? என் பேரை நல்லா இருக்கணும்ப்பா, என் பேத்தி நல்லா இருக்கணும், என் குலம் வந்து நல்லா செழித்து வழங்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆத்மாக்கள் தான் நம்மளுடைய முன்னோர்கள் இல்லையா? அவங்க இறந்தா கூட நமக்கு நல்லதுதான் நினைப்பாங்க. ஸோ இந்த முன்னோர்களுக்கு நீங்க என்ன பண்ணுனா, உங்களோட மகன் நட்சத்திரத்தை நீங்க நல்லா ஆக்டிவேட் பண்றதுக்கு முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பச்சரிசி மாங்காய் இதை வந்து நீங்க சாப்பிடலாம். அப்புறம் கண்டிப்பா மக நட்சத்திரத்துல உங்களுக்கு 9 கிரகங்கள ஏதோ ஒரு கிரகம் வந்து நல்ல அமைப்புல மகம் நட்சத்திரத்துல உட்கார்ந்துருச்சுன்னா வருஷத்துக்கு கண்டிப்பா ஒரு முறையோ 2 முறையோ தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு மக நட்சத்திரத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர் வழிபாடுங்கிறது the most important thing. அது பண்ண பண்ண உங்களுடைய குல விருத்தி அவ்வளோ நல்லா வரும். அதுலயும் the best எதுன்னு கேட்டிங்கன்னா திருவனந்தபுரம்னு கேட்டிருப்பீங்க, ட்ரிவாண்ட்ரம் இல்லையா, கேரளாவோட கேபிட்டல். அந்த இடத்துல திருவல்லம் அப்படின்னு ஒரு இது இருக்குது, ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் வந்து பரசுராமர் இருக்கிற கோவில். அவரே வந்து பரசுராமர் வந்து அவங்க அம்மாவை வந்து அவங்க அப்பா வந்து கொல்லுங்கிறதுனால கொன்னுட்டாரு. அதை தாங்க முடியாம ஐயோ நான் பெத்த தாயே கொன்னுட்டேனே அப்படின்னு சொல்லி அவர் வந்து மனசு சங்கடப்பட்டு என்ன பண்றதுன்னு சொல்லி இருந்த டைம்ல ட்ரிவாண்ட்ரத்துல கரமனை அப்படிங்கிற ஒரு ஆற்றோரத்துல வந்து அவரு மண்ணு அந்த ஆத்து மண் எடுத்து ஒரு சிவனை அமைச்சு அவர் வந்து நல்ல மனசார வேண்டி அந்த இறந்த அவங்க அம்மாவுக்கு, அதாவது that means அவர் கொன்ன அவங்க அம்மாவுக்கு தர்ப்பணம் கொடுக்க அந்த அந்த சாபம் வந்து அவர்கிட்ட இருந்து நீங்குச்சு. அப்பேற்பட்ட சாபத்தையே நீக்கி கொடுத்த ஸ்தலம் தான் வந்து திருவல்லம், ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்கக்கூடிய திருவல்லம். அங்க மட்டும் பாத்தீங்கன்னா புறா வந்து ஃபுட் எடுக்கும், சோறு எடுக்கும். அங்க வந்து பெண்களும் தர்ப்பணம் கொடுக்கலாம், ஆண்களும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்போ என் காணாம போயிட்டாருங்க, என் மாமனாரு எங்க இருக்கிறாரு தெரியலங்க, அவர் இருக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியலங்க, அப்படிலாம் இருக்கிறவங்க இருப்பாங்க. எங்க தாத்தா இருந்தாருங்க, அவரு வந்து எப்படி இறந்தாருன்னு எனக்கு தெரியாது, இப்படிலாம் இருக்கிறவங்க இருப்பாங்க. என்ன டேல இருந்தாங்கங்கிறது கூட தெரியல, இல்ல அகால மரணம் இருக்கலாம்.
என்ன பிரச்சனையா இருந்தாலும், அதான் நான் சொன்னேன் இல்லையா, தாயை கொல்றதுங்கிறது எவ்வளோ பெரிய சாபம், எவ்வளோ பெரிய இது. அதுவும் தகப்பனார் சொன்னாருன்னு சொல்லி ஒரே வாக்குக்காக தாயை கொன்னுட்டார் பரசுராமர். அந்த தோஷத்திற்கே சிவன் வந்து இந்த தோஷ நிவர்த்தி கொடுத்துருக்கிறாரு. அப்படிங்கும்போது நம்ம என்ன அவ்வளோ பெரிய பாவமா பண்ணிட்டோம்? கண்டிப்பா நமக்கும் தோஷ நிவர்த்தி உண்டு. அதனால தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு நீங்க பரசுராமர் கோவில்ல போயிட்டு ஒரு நாள், அது அமாவாசை தினங்களை போனீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. நீங்க திதியெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க இறந்த திதியெல்லாம் தெரியாதுன்னா ஏதாவது ஒரு அமாவாசைக்கு வருஷத்துல ஒரு முறையோ ரெண்டு முறையோ போய் நீங்க திருவல்லம் இருக்கக்கூடிய அந்த பரசுராமர் கோவில்ல நீங்க வந்து தர்ப்பணம் கொடுத்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்ல, பரசுராமர் கோவில்ல மட்டும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கர்நாடகா, கேரளா இதெல்லாமே வந்து டெம்பிள் ஆஃப் the சிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது கோவில்கள் இருக்கக்கூடிய நகரம் அப்படின்னு. அதுல வந்து பாத்தீங்கன்னா திருவல்லம் மட்டும் விஷ்ணுவோட தலைபாகம் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணக்கு. அப்போ விஷ்ணுவே காக்கும் கடவுள் இல்லையா? இப்ப நீங்க பத்மநாப சுவாமி கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா 3 பிரகாரம் இருக்கும். மகாவிஷ்ணு நல்லா ஆனந்த சேனமா படுத்திருப்பாரு. அவரோட தலைக்கு ஒரு வாசல், அவர் அம்பாள் வந்து தொப்புள் கொடியிலேருந்து அந்த தாமரை இதுல வந்து உட்கார்ந்துருப்பா அம்பாள், அதுக்கு ஒரு பிரகாரம், அவருடைய பாதத்திற்கு ஒரு பிரகாரம், இப்படி 3 வழி இருக்கும் இல்லையா? அதுல வந்து தலைப்பகுதி தான் வந்து இவருங்க இருக்கிற இடம். யாரு? இந்த திருவல்லம் கோவில் இருக்கிற இடம் வந்து விஷ்ணு பகவானுடைய தலைப்பகுதியாகத்தான் அந்த கேரளால வந்து இப்பயுமே கணக்கு வச்சிருக்கிறாங்க. ஸோ காக்கும் கடவுளாகக்கூடிய விஷ்ணுவை வந்து நம்ம போய் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மகம் நட்சத்திரம் வந்து ஆக்டிவேஷன் ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா பத்திர நட்சத்திரங்கிறது கேது இல்லையா? ஸோ உங்களுக்கு கண்டிப்பா அந்த ஞானம் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்துக்கு வந்து என்ன கடவுள்னு பாத்தீங்கன்னா யாரு? எப்ப பார்த்தாலும் ராமா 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 ராமான்னு சொல்லிட்டே இருப்பாரு. அவர் யாரு? ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் தான் வந்து மூலம் நட்சத்திரக்குடைய கடவுள். அப்புறம் வந்து சரபேஸ்வரர், அவரை கும்பிடலாம். இல்ல எனக்கு வந்துட்டு கோவிலுக்கு போறதுக்கெல்லாம் நேரம் இல்லை மேடம், ஆனா வந்து நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேன், ஆனா வந்துட்டு மூல நட்சத்திரத்தை எப்படியோ இயக்கணும் அப்படின்னா கொய்யாப்பழம் வாங்குங்க, சாப்பிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மூலம் நட்சத்திரம் இயங்கும். மூல நட்சத்திரத்துக்கு பவர் ரொம்ப அதிகம். இருக்கிற நட்சத்திரங்கள்லயே வந்து மூல நட்சத்திரத்துக்கு பவர் அதிகம். அது வந்து டீட்டெயிலாக நீங்க கிளாஸ்ல வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் வந்து நான் வந்து என்ன ஜாதகத்துல பிறந்திருக்கிறேன், எந்த டே பிறந்திருக்கிறேன்லாம் எனக்கு தெரியாது. ஆனா வந்து நான் வந்து சாஃப்ட்வேர்ல கிங்கா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு நல்ல புரிதல் இருக்கு. இல்லை நான் டெக்னீஷியனா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு இருக்கிறேன், இல்லை ஐபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து நல்ல ஒரு கலெக்டர் ஆகணும்னு ஆசை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உங்க மைண்ட்ல இருக்குது அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த அஸ்வதி மகம் மூலத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
பத்திரை கரணத்தில் பிறந்தவர்கள் நல்ல திறமைசாலிகளாக இருப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல, இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரிலாம் படிக்கணும்னா நல்ல திறமை வேணும்னாங்க. அந்த பத்திரை கரணத்தில் பிறந்தவர்கள் உண்டா?
சார் வந்து திறமை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திறமை வேற, ஞானம் வேற. திறமைங்கிறது நம்மளோட இதுல வேற இருக்கும், அது ஸ்கில்னு சொல்லுவோம். ஞானம்ங்கிறது நாலேஜ். அந்த ஞானம்ங்கிறது ஏதோ ஒரு சூட்சமமான ஒரு விஷயம், அதுக்கு வந்து அது வந்து நம்ம மைண்ட்ல ஏறணும், அதுதான் ஞானம். அந்த ஞானம் வந்து அஸ்வதி மகம் மூலம் இந்த விஷயத்தை நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணாலே வந்து நீங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டரேட்டு இந்த மாதிரி எல்லாம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஞானம் வேணும். என்னதான் புக்கெல்லாம் படிச்சாலும் எடுத்தாலும் அதோட எசன்ஸை நம்ம மைண்ட்ல வர்ற அளவுக்கு உண்டான அந்த அமைப்பு இருக்கணும், நம்ம ஜாதகத்திலயும் இருக்கணும், நம்ம அதை நோக்கி பயணிக்கணும். அப்படின்னு தான் மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கு நீங்க வந்து இந்த அஸ்வதி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்துங்களை நீங்க ஸ்ட்ராங் பண்ணணும். பண்ணினாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அந்த நீங்க இப்போ ஐஏஎஸ் படிக்கிற பையன், நான் வந்து 3 தடவை அட்டம்ப்ட் கலெக்டர் ஆகணும்னா 3 வாட்டி அட்டம் பண்ணலாம். அந்த 3வது 2வது அட்டம் பண்ணிட்டு ஆனால் நான் கலெக்டராகே ஆகணும் அப்படின்லாம் இருக்கிறீங்கன்னா நீங்க அஸ்வதி மகம் மூலம் இதை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது வந்து நடக்கும்.
அதே போல மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை வந்து நம்ம வந்து திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ பத்திரை கரணத்தில் பிறந்து அவங்க வந்து மூலம் நட்சத்திரத்துல ஏறி பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணை வந்து நம்ம வந்து நல்ல ஜாதகமா எடுத்துக்கலாமா, இல்லை எல்லாரும் சொல்ற மாதிரி மூல நட்சத்திரத்தில் பிறந்த பொண்ணு வந்து ஒதுக்கணுங்களா?
மூல நட்சத்திரம், அதாவது யாரோ ஒருத்தர் பழைய காலத்துல வாயில வந்தது எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலி மூல நட்சத்திரத்துல ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஆயில நட்சத்திரத்துக்கு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, மூல நட்சத்திரத்துக்கு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இப்ப இவங்க மூல நட்சத்திரத்தை பத்தி கேட்டதுனால நான் சொல்றேன், மூல நட்சத்திரத்துல பிறந்து அவங்க மத்திரை கரணத்திலயோ இல்ல ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்திலயோ பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூலம் வந்து அவ்வளோ அழகா ஆக்டிவேட் ஆகும், அவ்வளோ யோகத்தை கொடுக்கும். இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட என்னன்னு பாத்தீங்கன்னா, மூல நட்சத்திரம் ஆன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ண ஜாதகம், அந்த ஜாதகம் நிறைய பேர்த்தால ரிஜெக்ட் பண்ண ஜாதகம் பாத்தீங்கன்னா, இப்ப கல்யாணம் ஆகி அந்த பொண்ணுக்கு மட்டுமே அவ்வளோ சொத்து அவங்க மாமனார் எழுதி வச்சிருக்கிறாரு.
இத்தனைக்கும் வந்துட்டு அந்த பொண்ணு மூல நட்சத்திரம். ஏன்னா அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குது, எந்த மூலம் வந்து நல்லது, எது வந்து எல்லா நட்சத்திரங்களும் குட்டு பேடு இருக்கு. அதுல வந்து மூல நட்சத்திரத்தினாலே உடனே பேடு அப்படின்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது. அதுல பத்திரை கரணத்திலேயோ இல்ல அவங்க ஆயுஷ்மா துருவம் சித்தம் நாமயோகத்திலேயோ பிறந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மூல நட்சத்திரம் வந்து அவ்வளோ யோகமா தான் வேலை செய்யும். ஓகேங்களா? அதனால கண்டிப்பா நீங்க அந்த மாதிரி ஜாதகத்தை வந்து எடுத்துக்கலாம். 10 பொறுத்தது 10 செய்யக்கூடாது. இந்த பத்திரைக்கு நீங்க சொன்னீங்க ஆனா மூல நட்சத்திரத்து பொண்ணு எடுத்துட்டேன் அப்படிலாம் இல்ல. மூல நட்சத்திரம் வந்து மற்ற விஷயங்களும் எல்லாமே காம்பினேஷன் வரணும். அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த காம்பினேஷன் கரெக்டா அமைஞ்சதுன்னா அந்த ஜாதகத்தை நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஆமா pathirai karanam முடிஞ்சதுங்க.
பத்திரை கரணம் முடிஞ்சதுக்கும் ஓகே, இதுவரை நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ரீதேவி MA BEd பண்ணியிருக்காங்க, MDயில் வந்து அக்குபஞ்சர் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து மாந்திரிகம், தாந்திரிகம், பார்த்தீங்கன்னாக்க சீட் தெரப்பி, மேக்னெட் தெரப்பி, இந்த மாதிரி பல வித்தைகளை வந்து கற்றவங்கன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எங்ககிட்ட ஜாதகம் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா அவங்களோட தொடர்பு எண் வந்து 999488711343, 9488 711 343. இந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஃபீஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியாக தான் வாங்கிட்டு இருக்காங்க, நல்லா சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ அடுத்தபடியாக இந்த கிளாஸை பற்றி சொல்லிடுங்க. வர 23ஆம் தேதி
ஆமா, மருத்துவ ஜோதிட வகுப்பு இது வந்து உங்களுக்கு வந்து நோய் வந்தா எப்படி வந்து எந்த மருத்துவத்தை எடுத்துக்கலாம், இல்ல நோய் வராம இருந்து நல்ல ஆரோக்கியமா வாழ்றதுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கலாம், எது எடுத்துக்க கூடாது, இது எல்லாமே வந்து இந்த மருத்துவ ஜோதிட வகுப்புல வந்து வெறும் 1200 ரூபாய் தான் உங்களுக்கு வந்து ஃபீஸு. பெரிய ஃபீஸ்லாம் கிடையாது. 10 நாள் வகுப்பு. இந்த 10 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் நடக்கும். ஆன்லைன்ல வந்து எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா 7 மணிக்கு ஆரம்பிக்கும். ஈவினிங் 7 மணிக்கு. ஓகேங்களா? 7 PM 7 மணிலேருந்து 8:30 மணி வரை 1.5 மணி நேரம் வகுப்பு இருக்குது. இல்லை என்னாலலாம் 7 மணிக்கு அட்டன் பண்ண முடியாது மேடம் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் அனுப்பி தருவோம். ஆன்லைன் கிளாஸ் தான். இதை வந்து நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி தந்துடுவோம். நீங்கள் வந்து டைம் கிடைக்குமோ நைட்டு லேட் நைட்டோ இல்லை ஏர்லி மார்னிங்கோ
வீடியோ பார்த்துட்டு ரெக்கார்டிங்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம்.
தாராளமாக கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் மூலியமாகவும் கேட்டுக்கலாம். என் நம்பருக்கு கால் பண்ணலாம். சாரோட நம்பர் நான் போடுறேன், 938442298.
அவர் பேர் என்ன?
அவர் பேர் வந்து சௌபாகிய மணிவண்ணன் ஐயா. அவர் வந்து சேலத்தில் இருக்கிறாரு. உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே கிளாஸ் எடுத்து கொடுப்பாரு.
அது மட்டும் இல்லை, இந்த குறைந்த கட்டணம் இப்போ ஆக்சுவலி இப்போ நான்லாம் வந்து ரொம்ப பிஸியான ஆள். ஏன்னா எனக்கு வந்து பகல ஸ்கூலு, ஈவினிங் வந்து சென்ட்ரு. அப்போ நான்லாம் எப்படி இதை படிச்சிருப்பேன் நீங்கள் நினச்சி பாருங்க. ஆன்லைன் கிளாஸ்ல அவர் சர்வீஸ் கொடுத்தங்காட்டிக்கு தான் நானே வந்து ஓகே இது என்னன்னு பார்க்கலாமேன்னு சொல்லி உள்ளே போனேன். எனக்கு நல்ல ஒரு தெளிவும் அறிவும் கிடைச்சிது. அது வந்து எல்லாருக்கும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்கு தான்.
எல்லாருமே கமெண்ட்ல வந்து மாந்திரிக தாந்திரிக வகுப்புகள்லாம் நீங்கள் எடுப்பீங்களா, எப்போ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்போ நீங்கள் போகிறதா ஐடியா இருக்குது?
கண்டிப்பா. அதாவது இப்பதான் வந்து நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு பூஜையா வந்து மாந்திரீகத்திலையும் தாந்திரீகத்திலையும் இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப எங்க குருஜி வந்து எப்படி திதி யோகம் கரணம், ஏன்னா ஜோதிட முறை எத்தனையோ இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, கேபி சிஸ்டம் இருக்குது, ஜாமக்கோள் இருக்குது, பஞ்சேந்திரம், அப்புறம் என்ன நாடு ஜோதிடம் எத்தனையோ இருக்கும்போது அவர் எப்படி இந்த திதி யோக கரணத்தை வந்து மட்டும் பேஸ் பண்ணி எடுக்கிறாரோ அது மாதிரி இல்லை. நான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுல எது பெஸ்ட்டோ அதை மட்டும் கவ்வறது. எப்படி தாந்திரிகத்துல இது பெஸ்டா, அப்ப இதை நம்ம கவ்விக்கலாம். மாந்திரிகத்துல இது பெஸ்டா, இதை நம்ம கவ்விக்கலாம். ஆகமத்துல இது பெஸ்டா, இது ஏன்னா இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எனக்கு பெரிய குடும்பம், நான் 7வது பிள்ளை. நான் எங்க வீட்லயே நான் 7வது பிள்ளை. எங்க பெரியம்மா பெரியப்பா சித்தப்பா இதெல்லாம் எடுத்தீங்கன்னா நீங்க ஒரு கல்யாணமே நடத்திடலாம், அவ்வளோ பெரிய குடும்பம். அப்போ என்னுடைய அனுபவத்திலேயே நான் வந்துட்டு நிறைய கேஸ் ஸ்டடி பண்ணியிருக்கிறேன். அந்த ஸ்டடியின் அடிப்படையில நான் எடுத்த இந்த பூஜையிலேயே என்ன ரிசல்ட், எதுல எனக்கு ரிசல்ட் கிடைச்சதோ அதை வச்சுதான் நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்ப கூட இன்னைக்கு கூட நான் வந்து நவகிரக பூஜை ஏன் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா, அது வந்து என்ட்ரன்ஸ் மாதிரி. அது வந்து என்ன சொல்றதுன்னா, நீங்க எல்லா பூஜை பண்றதுக்கும் ஃபர்ஸ்ட் வைக்க கால் வைக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் மாதிரி. இதுக்குள்ள நீங்க வந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அடுத்து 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 நீங்க உங்களுக்கு எவ்வளவு பிராப்தம் இருக்கோ அவ்வளவு தூரத்தை நீங்க அடைய முடியும். அதுக்கு தான் கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு அதுக்கு கிளாஸ் எடுத்து கொடுக்குறேன்.
ரொம்ப நன்றி நன்றிங்கம்மா. அது வந்து நீங்கள் நவகிரக பூஜையை பற்றி கடைசியாக வந்து விலாவரியாக வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தரதா இருக்காங்க. முதல்ல நவகிரகங்கள் என்பது 9 கிரகங்களுக்கு உண்டான பூஜை. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் கெட்டு போயிருந்தாலும் அந்த பூஜையை நீங்கள் வந்து தொடர்ந்து வீட்டில் பண்ணிட்டு வரும்போது அந்த கிரகத்தினுடைய தோஷம் விலகி நிச்சயமா உங்களுடைய காரியம் வந்து வெற்றியடையும்னு சொல்லலாம். அது கடைசியாக சொல்றதா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அடுத்தபடியாக நம்ம வந்து சதுஸ்பாத கரணத்துக்கு உண்டான பலன்கள் மற்றும் பரிகார சூட்சுமங்களை பற்றி பார்க்கலாம்.
ஓகே, ஸோ இந்த வகுப்புல ஆமா பத்திரை கரணம், பத்திரை கரணம் பார்க்கலாம்.
அடுத்து நம்ம அடுத்த கரணம் பார்க்கலாமா? பத்திரை கரணம்.
பத்திரை கரணத்துடைய கண்டிப்பா பார்க்க போறோம். ஓகேங்களா?